இப்போ மூணு மாம்பழம் இருக்குங்க. இதை வச்சு நம்ம வந்து ஒரு டிஷ் ஒன்று செய்யலாம். சூப்பராக இருக்கும். ஒரு பச்சடி செய்ய போகிறேன், பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் பங்கனப்பள்ளி மாம்பழம் எடுத்திருக்கேன். அது இருக்கிறதுலே அவ்வளோ டேஸ்ட்டான பழம். அதை என்ன பண்ணுறேங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மூணு பங்கனப்பள்ளி மாம்பழம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிறேன். பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் பீஸ் போட்டணுங்க. இப்போ நான் இந்த மாதிரி தான் பீஸ் போட்டிருக்கேன். இதை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ ஃபுல்லாக வெட்டி வச்சுட்டேங்க. இந்த சைஸில் தான் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டேன். அதில் ஒரு மண்டை வெல்லம் ஒரு கட்டி எடுத்துருக்கிறேனுங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சோன்னையும் கடுகு, வெள்ளை உளுந்து, கடலப்பருப்பு மூணும் கலந்து வச்சுருந்தேன், அதுவும் போட்டுட்டேன். அது போக ஒரு கை கருவேப்பிலையும் எண்ணெயிலே கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். இதை எண்ணெயில் கலந்து விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க மாம்பழத்தை உள்ளே போட்டாச்சு. மாம்பழத்தில் பங்கனப்பள்ளி மாம்பழங்கிறது அது ஒரு வகையான டேஸ்ட்டான மாம்பழம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாசமாக இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாம்பழங்கிறது அவ்வளோ பிடிக்கும். அதில் இந்த ஒரு மாம்பழம் ரொம்பவே ஹைலைட்டாக இருக்கும் டேஸ்ட்டில். அப்புறம் நல்லா வணக்கி விட்டுட்டேனுங்க. அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டேன், ஜாஸ்தி போடல. எதனால் உப்பு போட்டேன்னா கொஞ்சம் வந்து அந்த இனிப்பும் காரமும் கொஞ்சம் தூக்கலாக நம்மளுக்கு டேஸ்ட்டு கூடுதலாக கொடுக்குங்கிறனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா மூடி வச்சு கொஞ்சம் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை வந்து உடச்சி வச்சுருந்தேங்க, அந்த வெல்லத்தையும் போட்டுட்டேன். வெல்லத்தோடு கொஞ்சம் வந்து அந்த உப்பு காரம் எல்லாமே இறங்குறதுக்கு மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சுங்க. இடையில இடையில எடுத்து நம்ம வந்து மூடி ஓப்பன் பண்ணி கலரி விட்டுக்கலாம். இது இட்லி, தோசை இந்த மாதிரி ஐட்டத்துக்கு, அது போக ரைஸ் வச்சு ஒரு சட்னி அரைச்சாலே போதும். இதை வந் இந்த தொக்கு வந்து வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மாம்பழம் வந்து சீக்கிரம் வெந்துடும், ஏன்னா ஆவிப்பட்டாலே வெந்துடும் மாம்பழம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் இப்போ நல்லா கொதித்து நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. நான் ஏன் இடையில இடையில எடுத்து கிளறி விட்றேன்னா கீழே வந்து அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள்.
இனிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதை வந்து வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கும். குழந்தைங்களுக்குலாம் இட்லி தோசையில் வச்சு கொடுங்க, நல்லா நீட்டாக சாப்பிட்ருவாங்க. அது போக இந்த மாசமாக இருக்கவங்கெல்லாம் சாப்பிடுறதுதான் இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். இடையில இடையில கிளறி விட்டுறதுக்கு ரீசன் வந்து ரொம்பவே இறுகி கெட்டி ஆயிடக்கூடாது. ஏன்னா வெல்லம் போடுறங்காட்டி இறுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் கிளறி விட்டேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஆறினோன்னையுமே எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சிட்டேன். இப்படி தான் எனக்கு மாங்காய் பச்சடி வந்திருக்கு. ரொம்பவே ஈஸியான சமையல் தான். முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு பாருங்கள். எனக்கு இப்படி தான் வந்துருந்துச்சு பங்கனப்பள்ளி மாம்பழத்தில் செஞ்ச பச்சடி. நல்லா இருக்கா என்னன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.